இங்கே கிழக்கு போடுவோம்.
ஆமா ஆமா, அது எங்க ஊர்ல கூட வந்து கோயிலுங்க எடுத்து போகுமாமா.
ஆமாம், அவன் அங்கே மேலே குத்தகை பிடிச்சி ஒரு
பயங்கரமான துணியாமா.
என்ன விஜய்க்கு படிச்சுட்டு இருக்குதா?
எட்டு ஏக்கராவை என்னமோ பிடிச்சி ஓட்டிகிட்டு இருந்தான்.
என்ன படிக்குது?
எக்ஸாமுக்கு டீச்சர்.
அவள் ஆம்பளை யார் ஜல்லுன்னு ஒரு பேண்ட் போட்டுக்குவா, பேண்ட்டு சொட்ரு பொம்பளைன்னு சொல்ல முடியாது.
எப்போ எக்ஸாமு?
அதான் சொல்லி நினைக்கிறேன்.
துளி கூட பாய்க்க மாட்டா, அவள் ஒருத்தியாக வருவாள்.
அதான் இப்போ தனியாக போய் போய் பழக்கமாயிடுது.
ம் ஆமாம்,
பாங்காட்டிலிங்களா? என்னங்க நம்ம ரெண்டு பேர் போனாவே பயமாக இருக்குது.
அவள் அந்த புள்ள ஒருத்தியாக தான் வருவா, துளி கூட பாய்க்க மாட்டாள்.
முதல்லயே எழுதி
நல்லா நல்லா ஆயிட்டு இல்லைன்னா
முதல்லயே எழுதி வச்சிடுறத நாங்கள் எப்போ வேணாலும் போவோம். அதனால
காய்கறி எல்லாம் நிறைய வைப்பா, கிழங்கு காய்
ஆமா, அப்படித்தான் சொன்னாங்க.
என்னங்க இந்த மாமன் நல்லா இருந்தால் நல்லா ஊட்டி வாவீங்க.
ஆ
இதெல்லாம் போயிட்டு
இப்போ கடைசியில் ஒரு இடுப்பு வலி வந்ததுக்காரர் கொடைக்கானல் போயிட்டேன். அது
ஏனுங்க?
கொடைக்கானல் போய் விபி விபியும் ரெண்டு பேரும் போட்டி போட்டு ரேஸ் விட்டா.
வண்டி ஓட்டி நான் போகிற உட்காந்துட்டு வந்து
ம்
சரி, விழுந்துட்டீங்களா?
உழுவுறது அவர் பழக்கமே எப்பவுமே ஒரு வட்டம் நின்று டீ குடிச்சதுக்கு அப்புறம் தான் இவர் ஒரு மலை கட்டுவார், வெத்தலை போடுவார்,
ஆ சரி.
கால் மணி நேரம்
சிகரெட்டு.
இவையெல்லாம் கிளம்பி போட வர்றது தான்.
ஆ அந்த பழனிக்கு அந்தால போய் செக் போஸ்ட் இருக்குது ஒன்று, அதுக்கு இருந்தாலும் போய் நின்றுட்டு அதான் டீ குடிச்சு இவங்க போகலாமாடான்னு என்னாப்புல இவங்கெல்லாம் பைக் எடுத்துட்டாங்க.
சரி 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 சரி
இவர் போகலாங்க நின்று போகலாமே.
போல மாதிரி அப்படின்னு.
அப்புறம் மறுபடியும் பாட்டில் எடுத்து மூடி கழட்டி தண்ணி ஊற்றி வாயை கொப்பளிச்சு அப்புறம் பாட்டில் உள்ளுக்கு வச்சுட்டு அப்புறம் வெத்தலை பாக்கு எடுத்து அப்புறம் போட்டு அப்புறம் போட்டுக்கலாம் போங்க போகலாம் போகலாமே அப்படின்ட்டு மறுபடியும் சிகரெட் பற்ற வச்சு நான் அண்ணாந்து பார்த்து மேலே நாலு வளவு தாண்டிட்டாங்க இவங்க. நாலு வளவு இப்படி தாண்டிட்டாங்க. இன்னும் கீழே நிற்கிறாங்க.
சரி
அப்புறம் அப்படி போனால் போச்சாதாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு கொடைக்கானல் போகிறோன்னா அந்த பம்பில் ஏதாவது துளியை ஓப்பன் பண்ணி வச்சாலும் எண்ணெய் மூஞ்சா போச்சாங்க.
சரி. ம் ம்.
அப்புறம் ஒரு மாலை கட்டிட்டு சரி வந்தது வந்தாச்சு, நம்ம உயிர் போனாஞ்சே இருந்தாங்க. நான் கம்பி தேவை ரெண்டு கம்பி இப்படி பிடிச்சிட்டு அப்புறம் பட்ட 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 பட்டன்னு சத்தம் கேட்டுது. முறுக்கி பிடிச்சிட்டாரு. இந்த செக் போஸ்ட்டில் இருக்கிறவன் அந்த மூணு வளவு தாண்டதுங்க நான் வந்து பார்த்துட்டே இருக்கிறேன்.
சரி.
பிபி மேவன் தான் போட்டி. பிபி வேண்டி புர்ருன்னு நின்று போச்சு ஒரே ஒரு காரணம்.
ஆ அப்புறம் அந்த இடத்துல
வீடியோ எடுத்தால் கூட கண்ணுன்ட்டாங்க.
அந்த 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 இடத்துல வந்து மழை பேஞ்சு பஸ் ஒரு பஸ் போய்
சரி சரி சரி
இன்னைக்கு
நடுச்சண்டில் பிரிஞ்சு போச்சு இப்படி வளைஞ்சு.
சரி
அது டீலா குறைஞ்சது ஒரு நூறு அடிக்கும் டீலாவில் இறங்கி.
ம் அதுதான் கொடைக்கானல் போனது கடைசி.
சரி
இப்போ இங்கேயெல்லாம் போகிறது பிரச்சனை இல்லை. காத்தால வந்து அஞ்சு மணிக்கு எடுத்தேன்.
சரி.
பொழுதையும் போய் உட்காந்து பேசணும்.